உலக நாயகன் கல்கி படத்துக்காக பதினைந்து நிமிட காட்சிகளில் நடிப்பதற்கு இருபது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. சிறு இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சினிமாவில் கவனம் செலுத்த ஆரம்பித்த உலக நாயகன் விக்ரம் படத்தின் மூலம் ரீஎன்ட்ரி கொடுத்தார். படம் மெகா ஹிட்டானது. அடுத்ததாக மணிரத்னம் இயக்கத்தில் தக்லைஃப் படத்தில் நடித்து வருகிறார். அன்பறிவு இயக்கத்தில் ஒரு படத்திலும் நடிக்க இருக்கிறார். சங்கர் இயக்கத்தில் அவர் நடித்திருக்கும் இந்தியன் டூ ஒரு மாதத்தில் வெளியாக இருக்கிறது. சினிமாவில் மீண்டும் பிஸியாகி இருக்கும் நம்மவர் தெலுங்கில் கல்கி படத்தில் நடித்திருக்கிறார். இந்த படத்தில் வில்லனாக நடித்திருப்பதால் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் உச்சக்கட்ட எதிர்பார்ப்பு நிலவுகிறது. கல்கி படத்துக்காக நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் மொத்தமே பதினைந்து நிமிடங்கள் மட்டுமே தோன்றுகிறார் என்றும் அதற்காக அவருக்கு இருபது கோடி ரூபாய் சம்பளம் பேசப்பட்டிருக்கிறது என்றும் புதிய தகவல் ஒன்று துறை துறையில் ஓடுகிறது. இதனை கேள்விப்பட்ட திரையுலகினரும் ரசிகர்களும் என்னது பதினைந்து நிமிடங்களுக்கு இருபது கோடியா என்று வாயடைத்து போயிருக்கின்றனர். தமிழ் சினிமாவை பொறுத்தவரை நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை அனைவருமே நடிப்பு பல்கலைக்கழகம் என்று சொல்வார்கள். அவருக்கு அடுத்ததாக நம்மவர் கமல்ஹாசன் அவர்களைத்தான் அந்த இடத்தில் வைத்திருக்கின்றனர். ஆனால் ஒரு வித்தியாசம், சிவாஜி அவர்களை நடிப்பு பல்கலைக்கழகம் என்றும் உலக நாயகனை சினிமா பல்கலைக்கழகம் என்றும் சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் சினிமாவில் பல்துறைகளில் வித்தகராக ஜொலித்துக் கொண்டிருக்கிறார். டெக்னாலஜி பெரிதாக வளராத காலகட்டத்திலேயே பல டெக்னாலஜிகளை முயன்று பார்த்து கோலிவுட்டுக்கு அறிமுகம் செய்து வைத்தவர். அவருக்கு இந்த தொகை கொடுப்பதென்பது ஆச்சரியப்படுவதற்கில்லை என்று ரசிகர்கள் கூறி வருகின்றனர்.